வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ராணுவ பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்க போகிறோம். அதாவது military exercise ஜனவரிலேருந்து மே மாதம் அஞ்சு மாதம் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒன் இயருக்கான ராணுவ எக்ஸசைஸ் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? இப்போ ஜனவரிலேருந்து மே மாதம், இந்த வருஷம் இருக்கக்கூடிய ஜனவரிலேருந்து மே மாதம் இருக்க வரைக்கும் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய எக்ஸாம்ஸ்லாம் உங்களுக்கு வருது, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? சரி, பார்த்திங்கன்னா சகயோக் கைஜின், ஓகேங்களா? சகயோக் கைஜின் அப்படிங்கிறது இந்தியா மற்றும் ஜப்பான் இடையான பயிற்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா காசிட் காசிண்ட், ஓகேங்களா? காசிண்ட் அப்படின்றாங்க. இது பார்த்திங்கன்னா இந்தியா மற்றும் கசகிஸ்தான் உடைய எக்ஸசைஸ் காசிந்த், ஓகேங்களா? காசிந்த் இந்தியா மற்றும் கசகிஸ்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹரிமாவோ சக்தி. ஹரிமாவோ சக்திங்கிறது இந்தியா மற்றும் மலேசியா இடையானது, ஓகேங்களா? இந்தியா மற்றும் மலேசியா இடையானது. இது எந்த இடத்துல நடந்தது அப்படின்னா இதுவும் வந்து விசாகப்பட்டினத்தில் தான் நடந்திருக்கு, ஓகேங்களா? விசாகப்பட்டினம். அடுத்தது பார்த்திங்கன்னா பூர்வி லேஹார். பூர்வி லேஹாருங்கிறது இந்திய கிழக்கு கடலோர காவல்படை, ஓகேங்களா? ஈஸ்டர்ன் கோஸ்டல் கார்டு, ஓகேங்களா? ஈஸ்டர்ன் கோஸ்டல் கார்டு பூர்வி லேஹார் ரொம்ப இம்பார்ட்டன்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. டஸ்ட் லீர், ஓகேங்களா? டஸ்ட் லீர், ஓகேங்களா? டஸ்ட் லீர் டியூஎஸ்டிஎல்ஐஆர், ஓகேங்களா? டஸ்ட் லீர் அப்படிங்கிறது இந்தியா மற்றும் உஸ்பெகிஸ்தானுடைய இராணுவ பயிற்சி. சாகர் கவச் அப்படிங்கிறது கடலோர காவல், இந்திய கடலோர காவல் படையுடைய ஒரு பயிற்சி, ஓகேங்களா? சாகர் கவச் அப்படிங்கிறது. ககன் சக்தி அப்படிங்கிறது இந்திய விமானப்படை நடத்துனது. எங்கே நடத்துனாங்க அப்படின்னா பொக்ரான், ஓகேங்களா? பொக்ரானில் நடந்தது. அடுத்தது சைக்ளோன் ஒன், ஓகேங்களா? சைக்ளோன் ஒன் அப்படிங்கிறது இந்தியா மற்றும் எகிப்து இடையான இராணுவ பயிற்சி சைக்ளோன் ஒன், ஓகேங்களா? அடுத்தது சமுத்திர லக்ஷ்மணா, ஓகேங்களா? இந்தியா மற்றும் மலேசியா இடையானது. சமுத்திர லக்ஷ்மணா இந்தியா மற்றும் மகளி மலேசியா கடற்படை எங்கே நடந்ததுன்னா விசாகப்பட்டினம் தான், ஓகேங்களா? சி டிஃபெண்டர், ஓகேங்களா? சி டிஃபெண்டருங்கிறது இந்தியா மற்றும் அமெரிக்கா, ஓகேங்களா? சினாலே அப்புறம் வந்து இது நேவல் எக்ஸசைஸ் தான், ஓகேங்களா? லிமைட்டி லிமைட்டி அப்படிங்கிறது இந்தியா மற்றும் செஷல்ஸ் நாடுக்கு இடையான நடந்த இராணுவ பயிற்சி, ஓகேங்களா? டைகர் ட்ரம்ப், ஓகேங்களா? டைகர் ட்ரம்ப் இந்தியா மற்றும் அமெரிக்கா. டைகர் ட்ரம்ப் இந்தியா மற்றும் அமெரிக்கா. ஐஎம்டி எக்ஸசைஸ் மொசாம்பிக் மற்றும் இந்தியா, மொசாம்பிக் மற்றும் India. Milan two thousand twenty four, ஓகேங்களா? ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள், அதில் இந்தியாவும் ஒன்று, ஓகேங்களா? மிலான். அடுத்தது அக்னி வாரியர் இந்தியா மற்றும் சிங்கப்பூர். அக்னி வாரியர் இந்தியா மற்றும் சிங்கப்பூர், ஓகேங்களா? இதில் வந்து எதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணணுன்னா இதில் வந்து எல்லாம் வந்து கடற்படை எக்ஸசைஸா இல்லை இராணுவ எக்ஸசைஸா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து வச்சிங்க. ஏன்னா அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வைக்கலை, இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிங்க, ஓகேங்களா?
அடுத்தது சங்கம் பயிற்சி இந்தியா மற்றும் அமெரிக்கா, ஓகேங்களா? இந்தியா மற்றும் அமெரிக்கா சங்கம் பயிற்சி. அடுத்து சஹியோ கைஜின் முதலே பார்த்தோம், இந்தியா ஜப்பானு. தோஸ்தி, தோஸ்திங்கிறது இந்தியா இலங்கை மாலத்தீவு, ஓகேங்களா? இந்தியா இலங்கை மாலத்தீவு மூன்று நாடும் பதினாறாவது எடிஷன், ஓகேங்களா? சிக்ஸ்டீன்த் எடிஷனு, ஓகேங்களா? டெசர்ட் சைக்ளோன் முதலே பார்த்துட்டோம் நம்ம. ஆனால் சைக்ளோன் பார்த்தோம், அது இந்தியா ஈஜிப்ட்டு. இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம், ஓகேங்களா? யூஏஇ அப்படிங்க சொல்லக்கூடிய நாடு இருக்குல்ல, அது டெசர்ட் சைக்ளோன். டெசர்ட் சைக்ளோனுங்கிறது இந்த ரெண்டு நாடு. சைக்ளோன்னா இந்தியா மற்றும் எஜிப்ட் வந்துடும், ஓகேங்களா? அயுத்யா, ஓகேங்களா? இது நியூ எக்ஸசைஸ் இதெல்லாம். இந்தியா மற்றும் தாய்லாந்து, ஓகேங்களா? அயுத்யா அப்படிங்கிறது அயுத்யா. டெசர்ட் நைட் அப்படிங்கிறது பிரான்ஸ் இந்தியா மற்றும் யூஏஇ, ஓகேங்களா? டெசர்ட் நைட் அப்படிங்கிறது. இதுதான் வந்து இராணுவ பயிற்சிகள், ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து ஒரு அஞ்சு மாதத்துக்கானது உங்களுக்கு. இதை தவிர வேறு வர்றதுக்கு ரொம்ப உங்களுக்கு வந்து இதை தவிர்த்து வேறு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. மினிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் நான் கொடுத்துட்டேன், ஓகேங்களா? இந்த அஞ்சு மாதத்தில் இருக்கக்கூடிய இராணுவ எக்ஸசைஸில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா இதுதான் இம்பார்ட்டன்ட். இது இது இல்லாமல் நிறைய இருக்குது, இருந்தாலும் நான் இம்பார்ட்டண்டானது தான் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.